kelvi பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியின் சார்பில் கட்சியினுடைய தலைவர் தலைமை நடிகர் விஜய் அவர்களுடைய தலைமையில் வந்து நேற்றைய தினம் Karur இல் வந்து ஒரு கேம்பெயின் நிகழ்ச்சி நடந்தது. கேம்பெயினில் பார்த்தோம்னா கட்சியின் தலைவர் வந்து தாமதமாக வந்திருக்காரு. அது போக பார்த்தோம்னா அந்த கட்சியை சார்ந்த பல நபர்கள் வந்து கூட்ட நெரிசலுக்கு வந்து காவல்துறை சரியான இடம் கொடுக்கல, சில பேர் இறந்ததுக்கான காரணமே அரசு தான் போன்ற பல்வேறு கருத்துக்களை வந்து ஒரு புறம் வச்சுக்கிருக்காங்க. இன்னொரு புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு வந்து நாங்கள் இதில் வந்து அரசியல் செய்ய விரும்பலை, மக்களை பாதுகாக்க தான் நாங்கள் விரும்புன்ற மாதிரினா அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பக்க பிரச்சனை வந்து எது சரி? இப்போ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, அதே போல் வந்து அரசு சார்பில் என்ன சொல்கிறாங்க, காவல்துறை சார்பில் என்ன சொல்கிறாங்க என்பதை பற்றி அந்த காணொலியில் பார்க்குறோம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கேம்பெயின், அதாவது வரிசையாக உங்கள் விஜய் என்ற ஒரு கேம்பெயினை வந்து தொடர்ந்து வந்து நடைபெற்றிருக்காரு. முன்னாள் உங்களுக்கு தெரியும், திருச்சி, அப்புறம் பெரம்பலூர் போக முடியல, அரியலூர் போயிருந்தார். அதனொட்டி பார்த்தோம்னா நாகப்பட்டினம், திருவாரூர்லாம் போயிருந்தாங்க. இங்கேயே ஓரளவு வந்து காவல்துறை வந்து பல இடங்கள்ல வந்து இந்த இடத்த நடத்திக்கோங்க, விஜய் போன்ற மாஸ் ஹீரோலாம் வரும்போது மிக பிரமாண்ட ஒரு கூட்டம் வரும், அவரை பார்ப்பதற்காகவே ஒரு கூட்டம் வரும், நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் கூட்டம் வராது, நீங்கள் ஒரு 10,000 பேர்னு சொல்லிட்டு போயிருவீங்க, ஆனால் வர்றவங்க என்னமோ வந்து அதிகமாக தான் வராங்க இந்த மாதிரியான பல கருத்துக்களை வந்து காவல்துறை சொன்னாலும், அங்கே நாகப்பட்டினத்தில் பேசின விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தைனா ஒடுக்கி பார்க்குறீங்களா, மிரட்டி பார்க்குறீங்களா, நான் யாரோட பிரதிநிதி தெரியுமா, மக்களோட பிரதிநிதின்னு சொல்லிட்டு மக்களை நோக்கி ஒரு கையை காமிச்சார். அன்னைக்கு பிடிச்ச சனியந்தான். அதற்கடுத்து பார்த்தோம்னா காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து முறையான அனுமதி கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்க மாட்டாங்க, அவங்க கேட்குறது ஒரு முட்டுச்சந்தா இருக்கும், அவங்க மொத்தமே 100 பேர் தான் நிற்க முடியும், இது ஒரு 10,000 பேர் வந்துட்டு கெடமாடு மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல எனக்கு அனுமதி வேணும்னு சொல்லுவாங்க. காவல்துறை வந்து உயிர் பயத்தின் காரணமாக இன்னும் சில சட்ட ஒழுங்கெல்லாம் வரக்கூடாது, அந்த ஏரியாவினுடைய பொதுமக்களுடைய பாதுகாப்பு நலன் கருதிலாம் நீங்கள் இந்த இடம் வேணாப்பா, நீங்கள் வேற இடத்த நடத்திக்கங்க, இந்த இடம் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட அரசு எங்களை கண்டு பயப்படுது, காவல்துறை எங்களை கண்டு பயப்படுது, எங்களுக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடினீங்க. நீதிமன்றமே சில கொட்டுகளோடு உங்களுக்கு வந்துச்சு. ஏற்கனவே வந்து நீங்கள் திருச்சியில் வந்து ஒரு கேம்பெயின் நடத்துனீங்க, அங்கே பார்த்தோம்னா நீங்கள் பல பொருளை உடச்சிருக்கீங்கப்பா, பொது சொத்துலாம் சேதப்படுத்திருக்கீங்க. எனவே வந்து பொது சொத்துக்கு சேதாரம் இல்லாத வகையில் கர்ப்பிணி பெண்கள், இன்னும் குழந்தைகள்லாம் கூட்டு வராதிங்க, இவங்களாம் கூட்டு வராமல் ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு பாதுகாப்பான முறையில் இது பண்ணுங்க. இதை வந்து தமிழக வெற்றி கழகமே வந்து முன்னின்று பார்க்கணும் ஒரு கருத்தை நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இது ஊடகம் மூலமாக வந்து அனைவரும் நம்ம பார்த்துருப்போம். இருந்த போதிலும் நேற்றைய தினம் வந்து Karur க்கு வராரு. Karur இல் செத்தது யாரும் கிடையாது, விஜய் கிடையாது. முதல்ல வந்து Karur இல் செத்தது வந்து விஜய் கிடையாது, அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்தம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த கட்சியினுடைய நிர்மல்குமார் கிடையாது. அப்புறம் இன்னொரு ராஜ்மோகன் போன்றவங்களாம் ஊடகத்தில் பேசுவாங்க, பரபரப்பாக பேசக்கூடிய எந்த நபரும் கிடையாது. செத்தது வந்து அந்த கட்சியினுடைய அந்த karur மாவட்ட செயலாளர் கிடையாது, செத்தது அந்த தொகுதி செயலாளர் கிடையாது, செத்தது அந்த கட்சியினுடைய எந்த ஒரு கிளைச்சலும் கிடையாது. செத்தது அப்பாவி மக்கள். அப்பாவி மக்கள் செத்தாங்கன்னா மக்கள் கேள்விதான் கேட்பாங்க, விஜய் பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் இதற்கு பதில் சொல்ல மறுத்து விட்டு இது திமுகவோட சதி, அதை எப்படி ஆம்புலன்ஸ் திட்டமிட்டு அந்த ரோட்டு ஓரத்தில் வரலாம், அதை எப்படி முதலமைச்சருக்கு 10 நிமிஷத்துல தகவல் தெரிகிறது, செந்தில் பாலாஜி எப்படி 20 நிமிஷத்துல வராரு, உதயநிதி எப்படி துபாயில இருந்து கிளம்பி உடனே அவசரமா அங்கே வராரு, முதலமைச்சர் காலைல வரேன்னு சொன்னவர் எதுக்கு நைட்டோட நைட்டாக வந்தாரு, ஊடகங்கள் ஏன் தொடர்ந்து வந்து இந்த விஷயத்தை பெரிதுபடுத்துறாங்கன்ற பல கேள்விகள் கேட்குறாங்க. இத்தனை கேள்வி கேட்குற தாவேக்கவனர் எப்போவாவது ஏன் விஜய் வந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் ஆச்சு, 40 நிமிஷம் திருச்சியில் விமான நிலையத்துக்கு போயிட்டு வண்டியை பிடிச்சிட்டு பனையூருக்கு போயிருக்காரு. பனையூருக்கு போயிட்டாவது அங்கேருந்து தன்னுடைய கட்சி முன்னணி பொறுப்பாளரை வச்சு இந்த மாதிரியான ஒரு துயரம் நடந்துச்சு, நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்னு யோசிச்சாரான்னு கேட்டால் நேராக ஏசிஆரில் போய் தூங்கிட்டார் தண்ணியை போட்டு. இப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரியான வாழ்க்கை முறை தான் நடிகர்கள் வந்து வாழ்கிறாங்க. முதல்ல வந்து தமிழக வெற்றி கழக சார்பில் வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறாங்கன்னா இந்த இடம் நமக்கு போதுமானதாக இருக்குமா, இந்த இடத்துல நம்ம என்னென்ன பண்ண முடியும். இப்போ ஒரு குறுகிய இடம் இருக்குது, இவங்க கேட்குற இடம் பார்த்தோம்னா உழவர் சந்தையை கேட்குறாங்க, அப்புறம் ரவுண்டானா அங்கெல்லாம் 10,000 பேர் கூட பத்தாதுங்க. நீங்கள் கேட்குற இடம்னா இதுதான் வேலுச்சாமிபுரம் தான் உங்களுக்கு லென்த்தாக இருக்கும், நீங்கள் இந்த இடத்துல பயன்படுத்தும் போது எளிமையாக இருக்கும், நீங்கள் எங்கள் விஜய் அவர்களுக்கு வர்றதுக்கும் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில டைம் கேட்குறாங்க. 12 மணிக்கு வருவாருன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு வருவாருன்னு சொன்ன விஜய் அவர்கள் வந்து வராரு சாயங்காலம். அந்த அவர் நடித்த ஒரு படமே இருக்கும், சுறான்னு ஒரு படம். காலைல 6 மணிக்கு போட்டிக்கு வர சொன்னால் வடிவேல் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு வந்துட்டு யாரும் போட்டியாளரே இல்லையா, எனக்கு கப்பு கொடுங்கன்னு கேட்பாரு. ஒரு தட்டு தட்டிட்டு போ, காலையிலே வந்திருக்கணும், நிகழ்ச்சி முடிஞ்சு கப்பு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு ஏதாவது வெஞ்சன கிண்ணமாவது குடியான்னு கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் விஜய் அவர்கள் வந்து தற்போது வந்து இவர் லேட்டாக்கி மிக மிக காலதாமதம். காலதாமதம்னா 12 மணிக்கு வரேன்னு சொன்னால் ஒரு 2 மணிக்கு வந்தால் ஓகே, இல்லை 2 மணிக்கு வரேன்னு சொன்னால் 4 மணிக்கு வந்தால் ஓகே. திட்டமிட்டே ஒரு கூட்டம் வரணுன்றக்காக பையா வர்றது, மெதுவாக வர்றது, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர்றதுக்கு 7 மணி நேரமா? அவ்வளோ பெரிய மக்கள் சந்திக்கிற ஒரு பிரதிநிதியா விஜய்? மக்கள் வந்து யாருமே அங்கங்கே எதுவும் அலையெல்லாம் திரள கிடையாது. அங்குள்ள சொல்லாங்க. இப்போ அந்த மாவட்ட செயலர் இருப்பார், விஜய்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கன்றக்காக தான் வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்ச ஒரு 500-1000 பேர் இருப்பாங்க. அது டூ வீலர் போகும்போது லேட்டாக்குறது வைக்கிறது. இதில் சில செய்திகள்லாம் வருது, விஜய் அவர்கள் வந்து திட்டமிட்டதே வேண்டுமென்றதே லேட்டாக போனார். அதில் பார்த்தோம்னா கரூனுடைய இப்போ நேற்றைய சம்பவத்தில் கூட எடுத்துக்கோங்களேன், அந்த 40 பேர் பலியானதில் அந்த பலியானவங்க குடும்பத்தை வந்து இறக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து உளவுத்துறை மூலமாக தகவல் பெற்று செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வேகமாக அந்த களத்திற்கு போகிறாங்க, ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. அப்போ சந்திக்கக்கூடிய சூழலில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜியே வேகமாக போனான்னு கேட்குறாங்க. இவர் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு ஒரு பாட்டு படிச்சுட்டு இருக்காரு. அந்த பாட்டு படிக்கும்போது அவர் அவங்க கண்ணீரோட நிற்கிறார். என்ன இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு நம்ம மாவட்டத்தில், எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? விஜய் அவர்கள் திட்டிட்டு போட்டோம், அது அரசியல் ரீதியாக பல கருத்துக்கள் திட்டுவாங்க, ஆளுங்கட்சி திட்டுறாங்க, அண்ணா ஆட்டுப்புழுக்கை போன்ற அண்ணாமலை போன்ற நபர்லாம் திட்டிருக்காங்க, எதிர்கட்சி தலைவராக கூட எடப்பாடி பழனிசாமி கூட திட்டுவார். ஆனால் அதையும் தாண்டி நான் மக்களுக்காக நிற்கிறேன்னு சொல்லிட்டு போய் களத்தை நிற்கிறாரு. இவர் இங்கே பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. சரி, அப்படியே சொல்லிட்டாரு.
சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. இவருக்கே தெரியுது. இவர் பேசும்போதே அவர் சொல்கிறாரு, அந்த தண்ணி எடுத்து கொடுங்க, ஆம்புலன்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறாரு, காவல்துறை அதிகாரிகள்லாம் கொஞ்சம் வாங்கன்னு சொல்கிறாரு, இந்த யாருக்கு தண்ணி வேணும்னு கேட்குறாரு. சரி இதோட முடிச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு நேராக ஆஸ்பத்திரி போகாமல் நேராக பனையூருக்கு போயிட்டார். இதில் வந்து திமுக வந்து அரசியல் செய்யுது, திமுகவோட திட்டமிட்ட சதிதான்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து இது யாரோட சதி? 2 மணிக்கு வரேன்னு சொன்ன நடிகர் வந்து 7 மணி நேரம் தாமதமாக வந்திருக்காரு. இதுக்கு டிவிக்கு ஐடிவிங்க என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இல்லை வழக்கம் போல் வந்து நாங்கள் முட்டு கொடுப்போம், எங்கள் அண்ணன் இத்தனை மணிக்கு தான் வருவார், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியே முட்டு கொடுப்போம்னு சொன்னால் மக்களுடைய உயிரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுதான் நம்மளோட கேள்வியாக இருக்கிறது. நம்ம இந்த நேரத்தில் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இது போன்ற நடிகர்கள் வந்து பல நபர்கள் வருவாங்க. மகா மகா கும்ப உற்சவ விழா கூட கும்பகோணத்தில் நடைபெற்றது. அப்போ கூட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் வந்து 1992 நினைக்கிறேன். அப்போ அங்கே வராரு. கூட்டம் கடுமையாக இருக்கிறது. அதில் பார்த்தோம்னா அந்த பக்கத்தில் ஒரு சுவர் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்து இறந்துட்டாங்க. அதே நமக்கு ஒரு படிப்பினை. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சென்னையில் ஒரு முறை வந்து வெள்ளம் வந்திருக்கு 2005. அப்போ அப்படி தான் டோக்கன் வாங்கன்றக்காக அந்த கூட்டம் நெரிசலில் வந்து சிக்கி அப்பயே தமிழ்நாடு பேர் வந்து அசிங்கப்பட்டுருந்துச்சு. தமிழ்நாட்டில் வந்து சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாவே உலகமே பிரமிக்கக்கூடிய வகையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி மாணவர்களை நடிகர் விஜய் அவர்களும் பாராட்டு விழா வச்சாரு. முதல் பரிசு எடுத்து இரண்டாம் பரிசு மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களை தான் வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரோ. எளியோரை வந்து வலியோராக்குறதுக்கான எந்த வேலையும் பார்க்கல. ஆனால் திமுக அரசு வந்து அதை அண்மையில தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற சூழல்ல இந்த ஒரு கோர சம்பவம் நடத்தி தமிழ்நாட்டை எப்படி ஜெயலலிதா அதற்கடுத்து அவங்களுடைய ஆட்சியில் நடந்த அந்த கொடுமையான சம்பவத்தை போல நடிகர் விஜய் அவர்களும் இந்த திமுக அரசுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியை வந்து இந்த ஒரு கருப்பு நாள் மூலயமா கொடுத்துருக்காரு. எது எப்படியோ மக்கள் வந்து ஒரு கூத்தாடியா கூத்து இது பண்றாரா, தேட்டரில் போய் பார்த்தோமா, விசில் அடிச்சோமா, கை தட்டினோமா, ஆரவாரம் பண்ணோமா, அதோடு நின்றுக்கிறணும். இவர்களை நம்பி நேரில் போகக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. ஏன்னா பேட்டி கொடுக்குறவங்களுடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது ஒருத்தர் அம்மானா பேட்டி கொடுக்குறாங்க, 6 பேர் அவங்களுக்கு முன்னாடி செத்து கிடந்தாங்களாம். அப்போ அவங்களோட நிலை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க கொஞ்சமாவது. அந்த 6 வீட்டில் அவங்க என்னென்ன கனவுகளெல்லாம் இருந்திருப்பாங்க. ஏன்னா நமக்கு சொல்லவே வந்து அந்த அளவுக்கு வந்து மனமே வருந்தக்கூடிய செய்தியாக இருக்குது. இதெல்லாம் எப்படி கடந்து விட்டு அவங்களாம் போகிறாங்களான்னு தெரில. இதுவரை வந்து தவெகவை சேர்ந்த எந்த ஒரு நிர்வாகிகளும் அந்த சம்பவ இடத்திற்கு வரவில்லை. இது ஒரு கூடுதல் வந்து வருத்தம் தான். நாம இது போன்ற தீய சக்திகளினுடைய பின்னால் சொல்லாம மக்கள் வந்து சிந்திச்சு செயல்படுங்க. நடிகரை நடிகராக மட்டும் பாருங்க. அவங்க வந்து நேரில் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் உங்கள் உடலை கெடுத்துக்கிறாங்க. தற்போது வந்து மரணம் உங்களுக்கு தான் மிச்சம். அரசு, நடிகர் விஜய், பிரதமர் போன்ற எத்தனை தலைவர்கள் வந்து எவ்வளோ லட்சம் கொடுத்தாலும் ஒரு உயிருக்கு ஈடாகுமான்றதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே வந்து மக்கள் திருந்தணுன்றதான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நடிகர் பின்னால் வந்து மக்கள் வந்து இனிமேல் செல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி.